நான்
10 ரூபா ஒரு பச்சி உள்ள வச்சு சாப்பாடோட கொடுத்தீங்கன்னா
ஆமாம், எல்லாம் ஒரு ரூபா.
எவ்வளோ இதெல்லாம் எவ்வளோ? 1 ரூபாயா?
எல்லாம் ஒரு ரூபாயா?
எல்லாம்
ஒரு ரூபா ஒரு உருளைக்கிழங்கு பச்சி. எல்லா பார்சலையும் பாட்டிக்கிட்ட இருந்து வாங்கி பசங்களுக்கு நம்ம வந்து கொடுக்க போறோம். ஏய் பிச்சுடாங்கடா. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஆக்கூருக்கு தாங்க வந்திருக்கோம். ஆக்கூருக்கு எதுக்கு வந்திருக்கேன்னு கேட்டீங்கன்னா, முக்கியமா சொன்னது ஆக்கூர் வந்துட்டு எங்க ஊர் சீர்காழியில இருந்து கொஞ்சம் தூரத்துல இருக்குது. முக்கியமா எதுக்கு வந்திருக்கோம்னா, இங்க ஒரு பாட்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரூபாய்க்கு வந்து பஜ்ஜி தராங்களா. என்ன விற்கிற விலைக்கு ஒரு ரூபாய்க்கு பஜ்ஜி இந்த காலத்துல யாருமே தர முடியாது. ஒரு ரூபாய்க்கு பஜ்ஜி, 10 ரூபாய்க்கு வந்து சாப்பாடு தராங்க. அது வந்து இந்த இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பாய்ஸ் ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு பாருங்க. பாய்ஸ் ஸ்கூல் பக்கத்துலயே, கேட்டு பக்கத்துலயே பாத்தீங்கன்னா அது பாருங்க சின்னோண்டு ஒரு கடை மாதிரி இருக்குது. அங்கேருந்து நாங்க கேட்டு கேட்டு வந்த வேற இந்த இடத்துக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஆனா உண்மையா சொல்றேன், உள்ள பாட்டி வந்துட்டு இன்னும் சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள வந்துட்டு இப்பதான் பார்த்தோம், ஒரு ரூபாய்க்கு பச்சி சாப்பாடு 10 ரூபான்னு சொல்லிட்டு இப்போ வந்து பாட்டியை பார்ப்போம் போயிட்டு உள்ள இப்போ என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்னு பாருங்க. பாட்டி நல்லா இருக்கீங்களா? பாட்டி உங்க பேரு?
நல்லா இருக்கும்ப்பா. என் பேர் தேனாயி.
எத்தனை வருஷமா நீங்க இது மாதிரி சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு?
நாங்கள் 30 வருஷமாக செய்கிறோம்.
30 வருஷமா செஞ்சு கொடுத்துட்டு இருக்கீங்களா? இதே ரேட்டு தான் கொடுக்குறீங்களா?
ஆமாம் ஆமாம். குறைச்சி 8 ரூபாய்க்கு போட்டோம்
8 ரூபாய்க்கு கொடுத்தீங்க.
8 ரூபாய்க்கு
சாப்பாடு. இப்போ 10 ரூபாய்க்கு போடுறோம்.
ம், 10 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
50 காசு போட்டோம் பச்சி.
50 காசுக்கு.
ம்.
இப்போ 50 காசுக்கெல்லாம் பச்சி என்ன?
50 காசு.
இதுவரை நான் எனக்கு தெரிஞ்சு நான் பிறந்ததுலேருந்து 50 காசுக்கு நான் பச்சி பார்த்ததே கிடையாதுங்க. நான் பிறந்ததே 5 ரூபா 5 ரூபா தான் நான் பச்சி பார்த்துருக்கேனே இது வரைக்கும். ஆனால் 50 காசுக்கு வந்துட்டு பச்சி தந்துருக்காங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம். இப்போ இது எப்படி தான் பாட்டி உங்களுக்கு கட்டுப்படி ஆகுது? லாபமே இல்லாமல் எப்படி விற்கிறீங்க?
பசங்களுக்காக தான் செய்கிறோம்.
பசங்களுக்காக தான் செய்றீங்க.
ஆமாம், நாங்கள் எதுவும் லாபத்தை எதிர்பார்த்து நாங்கள் செய்யலை.
இந்த ஸ்கூல் பசங்க வந்து சாப்பிட்றது தான்.
ஏதோ முடிகிற வரைக்கும் எங்களுக்கு ஏதோ அது கை செலவுக்கு ஏதோ கிடைக்குதா, ஒரு 150 கிடைக்கிறதுல நாங்கள் செலவு பண்ணுவோம்.
ம் ம். இப்போ நீங்கள் மட்டும்தான் செய்கிறீங்களா, வேற யாராச்சும் ஹெல்ப் பண்ணுவாங்களா பாட்டி?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஒண்டி தான்.
நீங்கள் ஒண்டி தான்.
ம்.
இப்போ நீங்கள் எத்தனை மணிக்கு வந்து செய்ய ஆரம்பிப்பீங்க? அது
நான் 9 மணிக்கு ஆரம்பிப்பேன்.
9 மணிக்கு.
10 ரூபாய்க்கு சாப்பாடு, ஒரு இது பஜ்ஜி,
ம்.
இப்போ இந்த பொட்டணம் அப்படியே எவ்வளோ பாட்டி?
10 ரூபா.
10 ரூபா ஒரு பச்சி உள்ளே வச்சு சாப்பாடோட கொடுத்தீங்கன்னா.
ஆமாம் ஆமாம். அதையே கொஞ்சமாக இருக்கும்பானுவோம், சின்னதாக இருக்கும்பானுவோம்.
ம்.
அவ்வளோதான். விலைவாசிக்கு அவ்வளோதான் கொடுக்க முடியும்.
இல்லை,
ம்
பசி லைட் கொஞ்சம் பசி அடக்குனா போதும்ல.
ம் ம்.
அது பசங்களுக்காக தான். அது ஃபுல்லாகவே வீட்டிலேருந்து வரும்போது 10 ரூபா கொடுத்து அனுப்புவாங்க கை செலவுக்கு.
பசங்களுக்காக தான்.
சில பசங்க சாப்பிடாம வந்துடுவாங்க.
ம். கை. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
அந்த 10 ரூபா காசை வச்சுட்டு வெளில ஏதாச்சும் நொறுக்கு தண்ணி சாப்பிட்டா கூட வயிறு பத்தாது.
ம் ம்.
கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்டா கரெக்டாக இருக்கும்னு விற்கிறாங்க பாருங்க. இந்த மாதிரி இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா யாருமே இந்த மாதிரி ரேட்டுக்கு தர முடியாது எனக்கு தெரிஞ்சு. தம்பி தம்பிங்க வாங்க, நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களாடா?
ஆ,
ஆ, எப்படி இருக்கும் சொல்லுங்க.
ஆத்தா கைக்கு கை பக்குவத்துக்கு அடிமை அவன்.
அத்தை கை பக்கத்துக்கு அடிமை.
அடிமை.
நீங்கள் வீட்டுல எல்லாம் சாப்பாடு எடுத்து வரலன்னா என்ன செய்வீங்க?
சாப்பாடு வேணுமாடா?
சாப்பாடு சாப்பிட்றீங்களா?
ஆத்தாவோட கை பக்குவம் தூக்கத்தோட கை ரக்குவோம்.
நான் வாங்கி தரேன், வாங்க சாப்பிடுங்க. ஆ, எத்தனை மணி ஆகும்? இப்போ சாப்பிட்ற பெல் அடிச்சா தான் வர முடியும். அப்புறம் எப்படி வெளில வந்தீங்க அப்புறம் ஸ்கூல் விட்டு?
நாங்க பாத்ரூம் வந்து.
நல்லா
அது என்ன பண்ணாங்க பாட்டி?
அது இனிப்பு, இது காரம், எல்லாம் ஒரு ரூபா.
இனிப்பு, காரம். இது எவ்வளோ? இதெல்லாம் எவ்வளோ? 1 ரூபாயா?
எல்லாம் ஒரு ரூபாயா?
எல்லாமே ஒரு ரூபா.
என்னப்பா இது 1 ரூபாங்கிறாங்க, நம்பவும் இல்லை. எங்க ஊர்ல இது பேர் இருந்ததுன்னா சொர்க்கம் தான் சொல்லணும். 1 ரூபாய்க்கெல்லாம் இது வரையில தரது நான் பார்த்ததே கிடையாது யாருமே.
இப்போ நாங்கள் 100 ரூபா கொடுத்தா எங்களுக்கு தந்துடுவீங்களா அந்த போண்டாவை? 100 போண்டா பசங்க மட்டும் தானா
தாராளமாக தருவேன். யாருக்கு கொடுத்தாலும் பசங்களுக்கு கொடுக்கறதும் அதான்.
ஏ எப்பா ரொம்ப பெரிய விஷயம் தான்ப்பா.
பசங்களுக்கு போட்டுப்பேன், அவ்வளோதான்.
போட்டு வச்சிருக்கீங்களா?
ம்.
உங்களுக்கு என்ன வேணும்? என்ன என்ன வேணும்?
என்னடா
இன்னைக்கு தயிர் சாதம் மட்டும்தான்.
இன்னைக்கு தயிர் சாதம்.
ஓ, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சாப்பாடு கொடுக்குறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
வேற என்ன போடுவீங்க?
என்னென்ன கொடுப்பீங்க பாட்டி?
ஒரு லெமன் போடுவேன், தக்காளி சாதம் போடுவேன்.
ஆ ஆ தக்காளி சாதமா?
ம்.
தக்காளி சாதம் 10 ரூபா தானா?
அது எல்லாமே 10 ரூபா தான்.
தக்காளி எல்லாம் 100 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இப்போ குறைஞ்சிச்சு, ஃபர்ஸ்ட் இருந்ததுல சொல்றேன்.
தக்காளி வேணா விலை கரைஞ்சிச்சு இப்போ.
சீக்கிரம் வாடா.
இது பாட்டி இங்கே தான் ஃபுல்லாகவே ரெடி பண்ணுறாங்க. எண்ணெய் சட்டியில் வந்துட்டு பொரிச்சு இப்போ வச்சிருக்காங்க. அதை பாருங்க, இதில் வந்துட்டு போண்டா இருக்குது, அதில் ஒரு புகை போண்டா, பஜ்ஜி இது இருக்குது. பஜ்ஜி வேணா பஜ்ஜி வாங்கிக்கலாம், போண்டா வேணா போண்டா வாங்கிக்கலாம். வெறும் 10 ரூபாய்க்கு தராங்க, நம்பவும் முடியலங்க. இன்னைக்கு வந்துட்டு தயிர் சோறு, ஒரு நாள் வந்துட்டு லெமன் சோறு தருவாங்க, ஒரு நாள் வந்து தக்காளி சோறு, அது மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக பாட்டி வந்துட்டு சாப்பாடு செஞ்சு கொடுக்குறாங்க. இதில் முக்கியமாக வேலைக்கு கீழைக்கு போகிறாங்கன்னா வெளியிலேருந்து வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 பார்சல் வாங்கிட்டு போனால் போதும், 20 ரூபா கொடுத்து அப்படி திருப்தியாக சாப்பிட்டு போகலாம். அந்த அளவுக்கு சூப்பராக செஞ்சுட்டு இருக்காங்க பாருங்க. சில இடத்துலாம் போனோம்னா செய்யும் போதே வந்துட்டு சாப்பிட்றதுக்கு பிடிக்காது, பார்க்கறது அப்படி செய்வாங்க இப்படி செய்வாங்க. இங்க பாருங்க எவ்வளோ அழகா செஞ்சு அழகா பக்குவமா மடிச்சு எப்படி வைக்கிறாங்க பாருங்க. இப்போ வச்சிருக்காங்கன்னா இப்போ வந்துட்டு பசங்க ஸ்கூல் இப்போ வருவாங்க, மதிய சாப்பாட்டுக்கு வரும்போது கரெக்டாக வேணுங்கிறவங்க வாங்கிப்பாங்க உள்ள இருக்கு.
எத்தனை பார்சல் பாட்டி போடுவீங்க ஒரு நாளைக்கு?
என்ன ஒரு புடி 1.5 புடி போடுவோம்பா, அவ்வளோதான்.
அரிசி அரிசி
பார்சல் எத்தனை பார்சல் வரும்? ஒரு 50.
அது 10 15 வரும், 20 வரும். என்ன 1.5 பிடி போட்டோம்னாக்கா 20 பாக்ஸில் வரும்.
1.5 படி 20 பார்சல் வரும்.
20 பார்சல்.
ம்.
இது வந்துட்டு உருளைக்கிழங்கு பச்சி 1 ரூபா ஒரு உருளைக்கிழங்கு பச்சி. இங்க பாருங்க பாருங்க சூப்பரா இருக்குது, நல்லா இருக்குங்க. இது வந்துட்டு இனிப்பு போண்டான்னு சொன்னாங்க பாட்டி, இதை வச்சிருவோம். யாருங்க நம்ம ஊர்ல இந்த இனிப்பு போண்டா விற்பாங்க பாத்தீங்களா, ஒரு போண்டா 10 ரூபா பெருசா, அதே போண்டா தாங்க சின்ன சைஸ்ல இருக்குது. அடுத்து கார போண்டா. கார போண்டா வந்துட்டு நம்ம இது போடும் பார்த்தீங்களா, அடை போடும் பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட்ல இருக்குங்க போண்டா. பாட்டி பார்சல் போட்டாச்சு எல்லாத்தையும்.
போட்டாச்சு போட்டாச்சு.
எல்லா டீ கடையிலும் விற்கிற போண்டா பச்சை விட இது ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஏன்னா வந்துட்டு உண்மையா டேஸ்ட் சூப்பரா இருக்கு. அந்த தனித்தனியா சாப்பிட்டு பாருங்க, அப்பதான் தெரியும் அதோட டேஸ்ட் ஃபிளேவர்லாம். உண்மையா வந்துட்டு கை பக்கம் தான்.
இந்த பையன் ஒரு போண்டா ஆட்டை போட்டான். பாட்டி தெரியுமா? பாட்டியே கஷ்டப்படுறாங்கல்ல, அவங்க ஆட்டை போடுறாங்க.
கூட்டத்தில் எல்லாம் செய்வான்.
கூட்டத்தில் எல்லாம் செய்வாங்க.
கூட திருடுவாங்களா?
ம், அதெல்லாம் அடிச்சுட்டு போயிடுவான்.
இல்லை பாட்டி கஷ்டப்படுறாங்களா அப்படிலாம் செய்யலாமா?
ஏய், விற்கிறதே ஒரு ரூபாய்க்கு விற்கிறாங்கடா, அதுலயும் ஆட்டை போட்டீங்கன்னா என்னடா?
உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னு வச்சுக்க கான்டாக்ட் பண்ணுங்க, நாங்கள் வாங்கி தரோம். வந்து
இந்த ஒருத்தன் இருக்கான் பாருங்க.
யாரு யாரு இவனா?
நான் தான் பாருங்க.
ஏ
என்ன
பாட்டிக்கிட்டேருந்து ஒரு பார்சல் வாங்கியாச்சு. இப்போ வந்துட்டு சாப்பிட்டு போகிறோம். இப்போ சரியான சூடுங்க, கையை வைக்க முடியல கீழேயே. தயிர் சாதம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. உண்மையாக சொல்கிறேன், சாப்பாடு வேற லெவலில் இருக்குது. அதுவும் பாருங்க, இந்த வேற வேறையாக இருக்கும் சில இடத்துல சாப்பிட்றதுக்கு. பாருங்க, சாப்பாடு அப்படியே தயிர் சாதத்துக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக வடித்து பக்குவமாக சமைச்சிருக்காங்க. நல்லா தயிர் சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. கரெக்டாக வச்சுருக்காங்க.
ஓடுறானோ? ஐயோ, பாச்சியாருக்கு பயந்துட்டு ஓடுறான் பாருங்க, எப்படி கரெக்டாக.
உண்மையிலே வேற லெவலுங்க. கண்டிப்பாக 10 ரூபாய்க்கு இது ஒர்த்து. 10 ரூபா கொடுத்து வாங்கி சாப்பிட்டீங்கன்னா அதுக்கான திருப்தி கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக இந்த சைடு வழியாக வந்தீங்கன்னா வந்து பாட்டிக்கிட்ட ஒரு பார்சல் வாங்கி சாப்பிட்டு பாருங்க. அப்போ தான் அதோட அருமை உங்களுக்கு தெரியும். இந்த 10 ரூபாய்க்கு விற்கிறது பெருசு இல்லை, இந்த 10 ரூபாய்க்காக மெனக்கட்டு சமைக்கிறாங்க பாருங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம்.
அவங்க லாபமே ஒன்றும் கிடைக்காது, சும்மா ஒரு சேவை மாதிரி பண்றாங்க.
10 ரூபாய்க்கு வந்துட்டு கொடுக்கறது பெருசு இல்லை, அதில் வந்துட்டு ஒரு லாபமும் கிடைக்காது. இப்போ நம்ம கடையிலே போயிட்டு சாப்பிட்றோம்னா அதில் என்ன இருக்குது? ஒரு பிரியாணி வாங்குறோம்னா 120 ரூபா 130 ரூபா காசு கொடுத்து
ஆளுக்கு 50 ரூபா ஃபைன் கேட்குறாங்க சார்.
போட மாட்டோம் சார், எடிட் பண்ணுவோம். பாட்டிக்கு நீங்கள் வந்துட்டு யாராச்சும் வந்து ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டேரெக்டாக வந்து இந்த பாட்டிக்கு வந்துட்டு இடம் லொக்கேஷன்லாம் நாங்கள் வந்து பின் பண்ணிடுறோம். அந்த இடத்துக்கு நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு அவங்கள பார்த்து நீங்களே வந்துட்டு உங்கள் கையால் எந்த உதவி வேணாலும் நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா கூட இங்கே வந்துட்டு Akkur school, government school, boys ஸ்கூலுக்கு வந்தீங்கன்னா பாய்ஸ் ஸ்கூல் கேட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது, லெஃப்ட் சைடில் இருக்குது. இப்போ சில நேரத்தில் லீவ் நாளில் வந்தீங்கன்னா பாட்டியோட கடை இருக்காது. அதனால வந்துட்டு ஸ்கூல் டேஸில் வந்தீங்கன்னா பாட்டியோட கடை இருக்கும். நீங்கள் வந்து பார்த்துட்டு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் எதாக இருந்தாலும் நீங்கள் செய்யலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா பாட்டியோட கடை ஃப்ரண்ட் சைடு பூரா இருக்குது பாருங்க. இது கரெக்டாக வந்து கேட்டுக்கு பக்கத்தில் நீங்கள் வந்து முட்டாய் கூட விற்கிறாங்க பசங்களுக்காக சைடில் இருக்கு. இருந்தாலும் முக்கியமாக செய்யறது வந்து சாப்பாடு தான். இங்கே பாருங்க, அதுக்குள்ளே வந்துட்டு நம்ம இங்கே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம்லாம் பார்க்கல பாட்டி. அவங்க பாட்டுக்கு பாருங்க, அடுத்து வர பசங்களுக்காக சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பசங்க ஸ்கூல் பிள்ளை அடிச்சு வந்துருவாங்க எல்லாரும். ஐயோ thank you sir. பாருங்க
பாப்போம்.
பார்சல
எல்லாம் மூஞ்சிய போட்டோ பிடிச்சு.
எல்லா பார்சலையும் பாட்டிக்கிட்ட இருந்து வாங்கி பசங்களுக்கு நம்ம வந்து கொடுக்க போறோம். பாட்டி எத்தனை பார்சல் இருக்குன்னு எண்ணி கொடுங்க, நான் அப்படியே கொடுத்துறேன். காசு நான் உங்களுக்கு நான் கொடுத்துறேன். மொத்தம் எத்தனை? ஒண்ணு. என்ன வாங்கிக்கிற தம்பி, சண்டை போடாங்க. வாங்கினவங்க அந்த சைடு போய்க்குங்க.
ஏய் ஏய் ஏய், அட பாய்ங்களா.
வாங்கினவங்க அந்த சைடு போய்க்குங்க. ரெண்டு.
ஐயா டேய் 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 இருங்கடா இருங்கடா, ஒரு நிமிஷம் இருங்கடா. டேய் அது இல்லைன்னா கூட நான் காசு கொடுத்து வேற கடையில வாங்கி தரேன். இருங்கடா. இந்த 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 பிச்சுடாதீங்க பிச்சுடாதீங்க. இந்தா 3, இந்தா 4. ஏய் பிச்சுடாதீங்கடா. 5, இந்தா 6, 7, ஐயோ 8. டேய் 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 சாப்பாடு எடுத்து போங்கடா. ஐயோ போட்டு
அடி அடியே கட்டுங்க.
கொடுங்க பாட்டிமா, எத்தனை கொடுங்க. இந்த வாய்ப்பே இல்லை, போட்டு நசுக்கிறேன் பாருங்க. சாப்பாடுலாம் போட்டு பிசைஞ்சு எடுத்துறானோ. அவன் கொடுங்க பாட்டிமா, எத்தனை இருக்கா நீங்க எண்ணி கொடுங்க, நான் கடைசியா உங்கள்கிட்ட பாத்துக்கிறோம்.
தலைவர் தலைவர் நான் தலைவர் நான் தலைவர்.
26 பேருக்கு கொடுத்துருக்குது, பாக்கி பேருக்கு சாப்பாடு இல்ல பாட்டிகிட்ட. இப்ப வந்துட்டு போண்டா பஜ்ஜி தான் கொடுக்க போறோம்.
போண்டா எல்லாம் ரெடியா இல்லைங்களா?
இல்ல எதுக்கும் சண்டை போடுவாங்க திரும்ப பாவுண்டா பாட்டி. கொடுங்க பாட்டி, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கொடுங்க எல்லாத்துக்கும்.
ஆளுக்கு ரெண்டு ஆளுக்கு ஒண்ணு கொடுத்தா போதும். ஏன்னா எல்லாருக்கும் இல்ல.
ஒண்ணு ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு கொடுங்க. வாங்கணும் வாங்காங்கடா, அந்த சைடு போய்க்குங்கடா ப்ளீஸ்டா தம்பி.
Village food safari.
அடுத்தவங்க வாங்கணும்ல, வாங்கினவங்க போயிடுங்க, வாங்கினவங்க போயிடுங்க. இல்ல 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 இல்ல, ஐயோ என்னைய தள்ளுறாங்களே.
ஏய் எடுத்துதான் இருக்கு.
வாங்கினவங்க வாங்கிட்டு அந்த சைடு
மொட்டை திருப்பதி போனா மொட்டை, படிப்புல நாங்க முட்டை கேட்டதில்ல.
நண்பர்களே இங்க பாருங்க, சப்ஸ்கிரைபர் சொல்ல தாங்க முடியல. ஓகே, வில்லேஜ் ஃபுட் சஃபாரிடா தம்பி, Village food safari. Okay okay okay.
ஏய் ஒரு ஆளுக்கு ஒண்ணுதான், ஒரு ஆளுக்கு ஒண்ணுதான்.
ஏய் போயிட்டு கேப் விட்டு வாங்கடா.
திருப்பதி போனா மொட்டை, படிப்புல நாங்க முட்டை.
அதெல்லாம் வேணாம்டா. டேய் ஏன்டா கையில? வணக்கம் வணக்கம் வணக்கம். ஏய் கடை எடுத்து
அது கொடுத்துருங்க பாட்டி. ஓகே.
பாட்டி கிட்ட பாத்தீங்கன்னா பஜ்ஜி வடை எல்லாமே கலக்கி இருக்கிற கொடுங்க பாட்டிமா, அவன் வாங்கிட்டு போட்டோம். இருக்கிற எல்லாத்தையும் கொடுத்துருங்க, முடிஞ்சிச்சு. இருக்கிறதே 4 தான்டா. ஏன்டா இதுக்கு ஏன்டா அடிச்சுக்கிறீங்க? காசு கொடுக்கறது தான்டா. அப்புறம் அவங்க காசுல எவ்வளவு கொடுக்கணும்னு தெரியாம போயிடும். பஜ்ஜி போண்டா எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்துட்டு பசங்களுக்கு கொடுத்தாச்சு. இப்ப அடுத்து வந்துட்டு சாக்லேட் பாட்டி எண்ணிட்டு இருக்காங்க, அடுத்து அதை கொடுக்கறதுக்கு.
இல்ல 600 ரூபாய் இருக்கு. 525 ரூபா சொன்னீங்க, 600 ரூபா வச்சுக்கோங்க. இந்த பசங்க வேற பாவம் பாட்டியை போட்டு நெருக்கி எடுத்துட்டாங்க. ரொம்ப நன்றி பாட்டிமா, இது ஒரு சேவையா செய்றீங்க, ரொம்ப நன்றி. ஏதாச்சும் உங்கள்கிட்ட வந்து யாராச்சும் வந்து ஏதாச்சும் ஹெல்ப் பண்றதுக்கு வந்தாங்கன்னா அவங்கள பாத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா டிஸ்லைக் பண்ணுங்க, தெரிஞ்சவங்க தெரியாதுங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் சந்தோஷம் தானே பாட்டி, எதுவும் பிரச்சனை இல்லாத இல்லைல்ல. ரொம்ப நன்றிங்க பாட்டி, எங்களுக்காக ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் பண்றதுக்கு யாராச்சும் வந்தாங்கன்னா இது மாதிரி பேசிக்கங்க.